வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு காலை பொழுது Netherlands இலிருந்து. பின்னுக்கு பாருங்கள், எல்லா மரத்துலேயும் இலை கொட்டி போயிட்டுது, சுத்தமாக இல்லை, வின்டர். ஸோ இணைந்திருங்கள். நான் ஒரு அவுட்டருக்கு வந்தேன் நான் எங்களோட இடத்துல இருந்து. ஸோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இணைந்திருங்கள். இந்த பாதை நீங்கள் பார்த்து கொண்டது வந்து சைக்கிள் போகிற பாதை. ஸோ சைக்கிள் போகிற பாதையை வந்து சிகப்பு கலரில் தான் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பெயிண்டிங்னு தாரே வந்து சிவப்பு தார் தான். அதுக்கப்புறம் அங்கால போகிறது பஸ் பாதை. இப்போ இங்கால பார்த்து கொண்டு இருக்கிறது பஸ் பாதை. இது வந்து ஆட்கள் நடக்கிற பாதை, எல்லாத்துக்கும் தனித்தனி பாதை இங்கால. அதுக்கப்புறம் இங்கால நீங்கள் பார்க்குறது வந்து கார் பாதை. அதாவது பாருங்க, இது கார் பாதை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி பனி கொட்டி படர்ந்துருக்கு புல்கல்லில். நல்ல வெள்ளையாக தெரிஞ்சது எல்லாமே பனி தான். ஒரு சின்ன லேயர் உண்டு. இங்கே பாருங்க, எந்த இலையுமே இல்லை, சுத்தமாக இல்லை. இந்த போகுது பாருங்க கார். சொன்னேன், நான் கொஞ்சம் கிட்ட போய் காட்டுறேன். இங்கே பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன லேயர் ஒன்று படர்ந்துருக்கு. இப்போ வெயில் வேற கொஞ்சமாக வெயில் எட்டி பார்க்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த நேரத்தில் உருகிரும்னு நினைக்கிறேன். பயங்கரமாக உறையுது கை. எனக்கு அந்த கேமராவே பிடிக்கலாம இருக்குது. இந்த இடமெல்லாம் நல்லா வெள்ளை கலர், சாரி பச்சை கலரில் நல்ல பச்சை பசேல்னு இருந்தது. இப்போ ஒன்றுமே இல்லை. ஒரு வினோதமான இதுதான் எனக்கு உண்மையிலேயே. எங்கட ஊரில் அப்படி இல்லை தானே. இங்கே பாருங்க, கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வினோதமாக தான் இருக்குது. ஏனெண்டா இங்கே இருக்கும் பஸ் போகுது பாருங்க, தான் பஸ் பாதை. ஏனெண்டா எனக்கு வினோதமாக இருக்குன்னு ஏன் சொல்கிறேன்டா, இப்போ இந்த இடம் நான் வந்த புதுசில் பச்சை பசேல்ன்ட்டு இருந்தது. இப்போ ப்ரௌன் கலரில் இருக்குது. இப்போ வாராக்கள் நினைப்பாங்க ஒரு ட்ரையான லேண்டுன்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, காலத்துக்கு ஏற்ப வந்து இந்த இடங்கள் வந்து மாறிக்கொள்ளும். ஆனால் இந்த இடம் இன்னும் பச்சை பசேல்னு தான் இருக்குது. இந்த இடம் அப்படியே ட்ரை ஆகி போயிடுச்சுது. அது வந்து என்னென்னா இந்த குளிர்காலம்ன்றதால தான். இங்க பாருங்க, இதுவும் வடிவாக தான் இருக்குது, இந்த வெள்ளையாக மேலே படர்ந்துருக்கிறது. ஓகே, அதுக்கப்புறம் நான் இப்போ அங்கால நடந்து போய் காட்ட போகிறேன். இந்த Highway இருக்குது அங்கால, அதையும் காட்டுறேன்.
சரியான குளிர். எனக்கு அந்த கையில் ஃபோனே பிடிக்கலாமல் இருக்குது. சரியான குளிர் குளிருது. 7-6 டிகிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக எல்லாமே ட்ரை ஆகிட்டுது. நீங்கள் வந்து இந்த ஷோர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், Netherlands சாலையோர பூக்கள்னு சொல்லி ஒரு ஷோர்ட்ஸ் போட்டு நான். ஸோ அந்த ஷோர்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வடிவான பூக்கள் வந்து அந்த நேரத்தில் இருந்ததுன்னு சொல்லி. இப்போ ஒன்றுமே இல்லை, அப்படியே தலைகீழாக இருக்குது, உல்டாவாக இருக்குது. உல்டான்றது என்ன மொழின்னு தெரியலை. India வில் இருக்கக்குள்ள அடிக்கடி கேட்குறேன் நான். ரைட், இது வந்து இங்கால Highway. சளியும் பிடிச்சிருது நல்லா. வெதருக்கு நினைக்கிறேன், வெதர் சேஞ்ச். இதுதான் Highway பாருங்க. இதுக்கு Highway யில் எக்ஸிட் ஆகிற இடம் இது. ஒரு கார் ஒன்று எக்ஸிட் ஆகுது பாருங்க. பாருங்க, இது வந்து Highway, நார்மல் Highway. இங்கே வந்து இந்த வீதியோர சாலை விதிகள் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஸோ பெரிய கவனமாக ஓட்டணும். அதோட வந்து இந்த சைன் போர்ட்ஸை வந்து கவனமாக பார்த்துக்கொள்ளணும். சைன் போர்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நிறையவே வித்தியாசம் இருக்குது இலங்கை India சாலையோர விதிகளுக்கும் இங்கே இருக்கிற சாலையோர விதிகளுக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. ஸோ எடுத்தோம் கவுத்தம் வந்து ட்ரைவ் பண்ண இயலாது. ஏனெண்டா ஃபைன் சரியான கூட, ஃபைன் 300-400 யூரோண்டு கட்டுற மாதிரி இருக்கும் இடையில மாட்டினமெண்டா அங்கேயாவது பிள்ளையா ஓடி. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வலை பக்கத்தில் தான் கார் ஓடுவாங்க. இங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இடப்பக்கம் இல்லை. இந்த இலங்கை India வில் வந்து இடப்பக்கம், இங்கே வந்து வலப்பக்கம். பாருங்க, இந்த பாருங்க, வலப்பக்கத்தில் போகுது. அண்ட் ஸ்டியரிங் வந்து இடப்பக்கத்தில் இருக்கும். நம்மட ஊரில் வலப்பக்கத்தில் இருக்கும் ஸ்டியரிங். அந்த ஒரு வித்தியாசமும் இருக்குது. ஸோ கொஞ்சம் பழக்கப்படணும் இங்கே கார் ஓடுறதுக்கு. ரவுண்டு போட்டில் வந்து சுற்றி வரக்குள்ளே வந்து ரவுண்டு போட்டில் India வில் ரவுண்டானு சொல்லுவாங்க. ரவுண்டானாவில் வந்து சுற்றி வரக்குள்ளே வழக்கமாக நம்ம அங்கே இலங்கையில் India வில் இடப்பக்கத்தில் போவோம், இங்கே வந்து வலப்பக்கத்தில் சுற்றி வருவோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் புதுசாக வர்றவங்களுக்கு. அதை நம்ம பார்த்துக்கொள்ளணும். ஓகே, ஒரு குறுகிய காணொலியோட போடுவோன்னு பார்த்தேன் நான். எப்படி வந்து ஒரு அவுட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக, Netherlands இல் வின்டர் சீசனில் அவுட்டர் எப்படி இருக்குன்றதுக்காக. ஓகே, நன்றி, வணக்கம். உங்களுடைய நண்பருடன் இந்த காணொலியை ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ லைக் மற்றும் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிடில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களை நிச்சயமாக ஊக்கப்படுத்தும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். பாய் பாய்.